வணக்கம். இசையும் கதையும் வாசலில் வந்த நிலா. பரணியை சேர்ந்த பிரியா தர்சன் இருவரும் பாடற் பள்ளி முதல் காபோதா உயர்தரம் வரை ஒன்றாக படித்துக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் படிப்பு, விளையாட்டு எல்லா துறையிலும் முன்னிலையில் இருந்தார்கள். நட்புக்கு இலக்கணமாக இருவரும் விளங்கினார்கள். இவர்கள் பாடசாலை கலை விழா ஒன்றிலே பாடும் பாடல்.
தோழா தோழா கனவு தோழா, தோழா தோழா தோள் கொடு கொஞ்சம் சாஞ்சுக்கணும். நட்ப பத்தி நாமும் பேசி தீர்த்துக்கணும். ஒன்னு நான் புரிஞ்சுக்கணும், ஒன்னொன்னா தெரிஞ்சுக்கணும். ஆணும் பெண்ணும் பழகிக்கிட்டா காதலாகுமா? அது ஆயுள் முழுதும் தொடர்ந்தாலும் நட்பு மாறுமா?
தர்சன் பிரியாவின் புனிதமான நட்பை களங்கப்படுத்த வேண்டும் என்று தர்சனின் நண்பர்கள் தர்சன் பிரியாவை காதல் ஜோடிகளாக வர்ணிக்கப்பட்டு அவனை கிண்டல் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் வயசுக்கு வந்த தர்சனும் அடிக்கு மேல் அடியடிக்க அம்மியின் நகரும் என்றது போல் தர்சனும் மனமும் மெல்ல மெல்ல பிரியா மீது காதல் வயப்படத் தொடங்கியது. ஆனால் தன் காதலை தர்சன் சொல்லவில்லை. படிப்பு முடிய ஆறுதலாக சொல்லலாம் என்று இருந்தான். ஆனால் நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தன. சற்றுமே எதிர்பாராத நிலையில் இனக்கலவரம் தொடங்கியது. அனைவரும் உயிர் தப்பினால் போதுமென அகதிகளாய் திக்கி திக்காக ஓடினார்கள். அதில் தர்சன் பிரியா குடும்பமும் தவறவில்லை. தர்சன் பிரியாவை பார்க்க முடியாது தவித்தான். எப்படியாவது பிரியாவை தொடர்பை ஏற்படுத்த முயற்சித்து தோற்று போனான். பிரியாவின் நினைவுடனே காலத்தை கழித்து வந்தான். ஒரு வழியாக யுத்தம் முடிவடைந்து ஊருக்கு வந்த தர்சன் வந்ததும் வராதுமாய் பிரியாவின் வீடு தேடிச் சென்றான். எல்லா குடும்பங்களும் ஊருக்கு திரும்பிய போதும் பிரியா குடும்பம் வராதை கண்டு திகைத்தான், அழுதான். பிரியாவுக்கு ஏதாவது நடந்திருக்குமா என்று கற்பனை செய்து விக்கல் வாங்கி அழுதான். ஆனால் அவனின் ஒருதலை காதல் தர்சன் மனதில் கொடிவிட்டு படர்ந்து கொண்டிருந்தது. பிரியாவை எண்ணி அவன் பாடும் பாடல்.
எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா? கல்லை கனியாக்கினாள், முல்லை மலராக்கினாள், எங்கே அந்த வெண்ணிலா?
எங்கே அந்த வெண்ணிலா?
எப்படியும் பிரியா வந்துடுவாள் என்று கவிதை வடிப்பதும் பாடுவதுமாக திரிந்தான். இதை பார்த்த தர்சனின் தாய தாய் பயந்தாள். எப்படியாவது தர்சனுக்கு ஒரு திருமணத்தை செய்து வைத்தால் மனம் மாறுவான் என்று தர்சனுக்கு திருமணம் பேச தொடங்கினாள். தர்சன் தனக்கு திருமணம் வேண்டாம் என மறுத்த போதும் தாய் விடாப்பிடியாக, நாளை நீ பெண் பார்க்க வர வேண்டும், இல்லையே நான் இறந்து போவேன் என தாய் மிரட்ட வேறு வழியின்றி பெண் பார்க்க சென்றான் தர்சன். நவீன முறையில் கட்டப்பட்ட முன்கோலில் குனிந்த தலை நிமிராது பிரியாவின் நினைவுகள் நிழலாக கண்கள் பனிக்க வேதனையோடு இருந்தான். கால் கொலுசு சத்தமும் வாசனை திரவியமும் நறுமணமும் மணமகள் வருவதை உணர்ந்த தர்சன் திடீரென எழுந்து, நான் பிரியாவை தவிர வேறு யாரையும் திருமணம் செய்ய மாட்டேன் என சொல்லிக்கொண்டு பைத்தியக்காரன் மாதிரி ஓட முனைகின்றான். தர்சன் சற்றுமே எதிர்பார்க்காத விதமாக தர்சன் என்ற பிரியா கூப்பிட பிரியாவின் குரல் கேட்டு நின்றவன் திகைத்தான். இது கனவா நனவா தன் கண்கள் காண்பது என கண்களை மீண்டும் கசக்கிக் கொண்டு உற்று பார்க்கின்றான். தர்சன் முன்னே மணக்கோலத்தில் பிரியாவை கண்ட தர்சன் அவளை கண்டு முத்தமிடுகின்றான். அங்கு நின்ற அனைவரும் கண்கள் பறிக்க உண்மை காதல் வாழ்கவென்று வாழ்த்தினார்கள். காதல் செய்யாத உயிர்கள் யாரும் உண்டா?
மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரம்தான் பாடுமோ? பெண்மை இன்றி மண்ணில் இன்பம் ஏதடா? கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா. மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரம்தான் பாடுமோ? பெண்மை இன்றி மண்ணில் இன்பம் ஏதடா? கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா.